நான் கல்லிடைக்குறிச்சி நாம் தமிழர் ஆட்டோ ஸ்டாண்டு தலைவருடைய கொம்பையா. எங்கள் ஸ்டாண்டு நாங்கள் புதுசாக ஆரம்பிக்கும் போது 3 ஆட்டோ டிரைவர் இருந்தோம். இன்றைக்கி 23 பேர் இருக்கிறோம். பல போராட்டங்களுக்கு மத்தியில் அந்த ஸ்டாண்டை எவ்வளவோ கட்டுக்கோப்பாக கொண்டு வந்துட்டேன். நீங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளோ போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்களோ அதே தனி மனதாக இருந்து இன்றைக்கி கள்ளக்குறிச்சி ஊரில் பல கட்சிக்கு மத்தியில் நான் போராட்டத்தையும் வாழ்வத்தையும் இழந்துட்டு இன்றைக்கி எவ்வளவோ சீரழிவு எவ்வளோ பிரச்சனையும் சந்திச்சுட்டு இருக்கேன். அவ்வளோத்தையும் தாங்கிட்டு தான் இன்றைக்கி உங்கள் முன்னால் நிற்கேன். அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய இதில் அதெல்லாம் இதுக்கு சமம் தான். அதெல்லாம் நான் பெருசாக எடுக்கலை. என்னுடைய கேள்வி என்னென்னா, ஒரே ஒரு கேள்வி தான். நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா, ஏன்னா ஆட்டோ டிரைவரோட நிலமெல்லாம் ரொம்ப மோசம். ஒரு வருஷத்துக்கு எஃப்சி காட்டுறதுக்கே கிட்டத்தட்ட 50,000 ரூபா 1 லட்ச ரூபா ஜோலிக்க வேண்டியிருக்குது. அதனால் அரசு பணியாக ஆக்குவீங்களா ஆட்டோ டிரைவரை?
நான் வந்து அதான் நான் என்ன சொல்கிறோம்னா, நம்ம வந்தவொடனே ஊபர், ஓலா, இந்த சுகி சுமோட்டோவை நிறுத்திடுறோம், எடுத்துடுறோம். நம்மளே உலா அப்படின்னு ஒரு இது தொடங்குறோம். அதிலே அதை அரசு பணியாக மாற்றிடுறோம். நீங்கள் கேட்குற மாதிரி ஆட்டோ அரசு பணியாக மாற்றி தனியாக நம்ம வைக்கிறோம். தனியாக ஆட்டோ ஓட்டிக்கிறவங்களுக்கும் நியாயமான ஒரு தொகையை தீர்மானித்து அவங்களுக்கு முழு தொழில் பாதுகாப்பு கொடுத்து நடத்துகிறோம். நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆட்டோ ஓட்டுறவர், இந்த வாடகை வண்டி ஓட்டுறவர், எல்லாருக்குமான அரசைத்தான் நாம் நிறுவ போகிறோம். அதனால் அச்சத்தை விடுங்க, நம்பிக்கையோடு இருங்க. உறுதியாக நம்ம சரி பண்ணி.
நான் கல்லடைக்குறிச்சி நாம் தமிழர் ஆட்டோ ஸ்டாண்டு தலைவராக இருக்கேன். நாங்கள் ஆட்டோ ஸ்டாண்ட் ஆரம்பிக்கும் போது 3 ஆட்டோ டிரைவர் தான் இருந்தோம். இன்னைக்கு 23 பேர் இருக்கோம். பல போராட்டங்களுக்கு மத்தியில இந்த ஸ்டாண்டை கட்டுக்கோப்பா கொண்டு வந்துட்டேன். நீங்க தமிழ்நாட்டில் எவ்வளவு போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதையே தனி மனிதனா இருந்து இன்னைக்கு கல்லடைக்குறிச்சி ஊருக்குள்ள பல கட்சிகளுக்கு மத்தியில வாழ்வை இழந்துட்டு இன்னைக்கு சீரழிஞ்சு எவ்வளவோ பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளவையும் தாங்கிக்கிட்டு தான் இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்கிறேன். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, மயிருக்கு சமானாது. அதெல்லாம் நான் பெருசாவே எடுத்துக்கல. என்னோட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா, ஏன்னா ஆட்டோ டிரைவரோட நிலைமெல்லாம் ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. ஒரு வருஷத்துக்கு எஃப்சி காட்டுறதுக்கே கிட்டத்தட்ட 50,000ல இருந்து 1 லட்சம் வரை செலவழிக்க வேண்டியிருக்கு. அதனால அரசு பணியா மாத்துவீங்களான்னு ஆட்டோ டிரைவர் ஒருவர் கேட்க, இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த ஊபர், ஓலா, இந்த மோட்டார் எல்லாம் எடுத்துட்டு நம்மளே உலா அப்படின்ற ஒன்ன தொடங்குறோம். நீங்க கேட்கிற மாதிரி மாத்தி தனியா நம்ம வைக்கிறோம். தனியா ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கும் நியாயமான ஒரு தொகையை தீர்மானிச்சு தொழில் பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறோம். நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாருக்குமான அரசை தான் நம்ம நிறுவ போறோம். அதனால அச்சத்தை விடுங்க, நம்பிக்கையோட இருங்கன்னு சீமான் பேசியுள்ளார்.